ஜான்சி என்ற மீனவ பெண் அதே போல தலை சிதறி மூளை கீழே கிடந்ததை மண்ணோடு சுருட்டி வாரிக்கொண்டு காவல்துறையினர் போனார்கள் என்பதை சொல்லி அவர்கள் அழுகிற போது கட்டுப்படுத்த முடியாமல் நானும் என் கண்ணீரை அடக்கிக் கொள்ள முடியவில்லை. அது மனிதாபிமானம். இந்த சம்பவத்தில் இதில் பொறுப்பேற்க வேண்டியது தமிழக வெற்றி கழகம்தான். பத்தரை மணிக்கு காலையிலே நாமக்கல்லிலே பேசுவார் என்று அறிவித்திருக்க, இவர் எட்டரை மணிக்குத்தான், எட்டே முக்கால் மணிக்கு பேசுவார் என்று அறிவித்திருக்க, எட்டரை மணிக்குத்தான் இவர் தனி விமானத்தில் ஏறுகிறார். அவர் மேலே ஏறி இருந்த யார் தடுக்க போறா? அதெல்லாம் ஒன்றும் தடுக்க முடியாது. பதினஞ்சு நிபந்தனைகளை த ஏற்றுக்கிட்டாங்களா? பதினஞ்சு நிபந்தனைகளில் ஒரு நிபந்தனையின்படியாவது நடந்துக்கிட்டாங்களா? தமிழக வரலாற்றிலேயே நடைபெறாத கொடுந்துயர் பேரவலம் கரூரில் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நடைபெற்றிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரை செய்ய இருக்கிறார் என்ற செய்திக்கு பின்னர் அந்த பரப்புரையின் போது கரூரில் ஏற்பட்ட மக்கள் நெரிசலில் எட்டு குழந்தைகள், பதினாறு பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிர் பலி ஆகியிருக்கின்றனர். இன்னும் பதிமூன்று பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ரெண்டு பேர் கவலைக்கிடமாக இருக்கின்றனர். இதுவரை மடிந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக ஆகியிருக்கிறது. ஜான்சி என்ற மீனவ பெண் அதே போல தலை சிதறி மூளை கீழே கிடந்ததை மண்ணோடு சுருட்டி வாரிக்கொண்டு காவல்துறையினர் போனார்கள் என்பதை சொல்லி அவர்கள் அழுகிற போது கட்டுப்படுத்த முடியாமல் நானும் என் கண்ணீரை அடக்கிக் கொள்ள முடியவில்லை. அது மனிதாபிமானம். இந்த சம்பவத்தில் இதில் பொறுப்பேற்க வேண்டியது தமிழக வெற்றி கழகம்தான். பத்தரை மணிக்கு வேலாயுதபுரத்தில் கரூரில் பரப்புரை செய்ய வருகிறார் என்று தமிழக வெற்றி கழகத்தினர் விஜய் வருகை பற்றி அறிவித்த பின்னர் அவர் இரவு ஏழேகால் மணிக்குத்தான் வேலாயுதபுரத்துக்குள்ள கரூர் எல்லைக்கே போகிறார். பத்தரை மணிக்கு காலையிலே நாமக்கல்லிலே பேசுவார் என்று அறிவித்திருக்க, இவர் எட்டரை மணிக்குத்தான், எட்டே முக்கால் மணிக்கு பேசுவார் என்று அறிவித்திருக்க, எட்டரை மணிக்குத்தான் இவர் தனி விமானத்தில் ஏறுகிறார்.
மேலே ஏறக்கூடாது,
மேல ஏறவே கூடாதுன்னு அனுமதி தரல போலீஸ், அதனால தான் அவர் மேல ஏறலன்னு சொல்றாங்க.
அவர் மேலே ஏறி இருந்தால் யார் தடுக்க போகிறா? அதெல்லாம் ஒன்றும் தடுக்க முடியாது. பதினஞ்சு நிபந்தனைகளை த ஏற்றுக்கிட்டாங்களா? பதினஞ்சு நிபந்தனைகளில் ஒரு நிபந்தனையின்படியாவது நடந்துக்கிட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது. அவர் மேலே ஏற போகும்போது யார் எந்த போலீஸ் வந்து வேண்டான்னு தடுத்தாங்க?
அதே இடத்துல நடத்தப்பட்ட எதிர்கட்சி தலைவரோட பிரச்சாரத்துல தடியடி எதுவுமே நடத்தல, கரண்ட் ஆஃப் ஆகல, எதுவுமே நடத்தப்படல. அவருக்கு கூடின கூட்டத்தை விட அது எதிர்பாராத அதிகமான கூட்டம். இவர் ஒரு ஒரு நடிகராகவும் இருந்து வந்துட்டு இருக்காரு. அப்படின்னும் போது இதெல்லாம் ஏன் நடக்கணும்? அங்க தடி
தடியடி பண்ணிடுவீங்களா தோழர்? நான் வந்து ஆயிரக்கணக்கான கூட்டங்களை பார்த்துருக்கேன். பெரிய தலைவர்களுடைய கூட்டத்தையும் பார்த்துருக்கேன். அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு அவரது புகழுடல் எடுத்துக்கொண்டு செல்லப்பட்ட போது திரண்ட லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்தை கூட நான் பார்த்துருக்கிறேன். அது பிறகு கலைஞருக்கு வந்த கூட்டம், எம்ஜிஆருக்கு வந்த கூட்டம் பார்த்துருக்குறோம். கூட்டத்துக்குள்ளே போய் போலீஸ் தடியடியெல்லாம் பண்ணால் போலீஸ் தடியை பிடிங்கிட்டு போலீஸை தூக்கி பந்தாடிடுவாங்க. அப்படியெல்லாம் போக முடியாது. உள்ள போலீஸ் உயிருக்கே பிறகு பாதுகாப்பு கிடையாது. எப்படி ஐம்பது பேர் ஒரு திடீர்னு ஒரு இடத்துக்குள்ள ஐம்பது பேர் நூறு பேர் போலீஸ் நுழைஞ்சி தடியடி பண்ண முடியுமா? பெரும் குற்றத்துக்கு ஆளாயிருப்பாங்க. அதெல்லாம் செய்ய முடியாது, அது வாய்ப்பே கிடையாது.
நீங்க அந்த காட்சிகளை நீங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன். அந்த தடியடி நட நடத்திருக்காங்க, அந்த காட்சிகள்லாம் வெளியே வந்தது, அங்க நடந்தது அது.
நான் பார்த்த அளவில் நான் எல்லா தொலைக்காட்சியும் தான் பார்க்குறேன். தடியடி பிரயோகத்தில் அந்த மெயினாக திணறிக்கிட்டு நிற்கிற கூட்டத்துக்கு மத்தியில் போய் ஒரு போலீஸ்காரர் ஒரு தடியை எடுத்து நீட்டதா ஒரு காட்சியை கூட நான் பார்க்கல.